கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பண்ணனே தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அருண் அந்த சோப்பு கட்டி எடுத்து வச்சுட்டு, இது என்ன சோப்பு, இது எதுக்கு தலைவாணி கடியில் வச்சுக்கிட்டு இருக்கா இந்த பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோப்பை வந்துட்டு பார்த்த மணிக்கே நின்றுக்கிட்டு இருக்கா. அந்த திக்கம் வந்துட்டு தற்சமயத்துக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு வர்றாங்க. ஐயோ சோப்பு அடியில வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடு நோடி வந்து என்னடா இவன் இவன் கையில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் வெக்குன்னு கையிலேருந்து பிடிங்கிறாங்க. ஏ பாதியில் போட்டு எடுத்த ஆப்பாயில் இந்த சோப்பு கட்டி எதுக்கு தலைமாட்டு கடியில் வச்சு படுத்துங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அருண் கேட்க, அதாங்க அது வந்து நான் தான் சொன்னேன்ல எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்னோட தான் அப்படியே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகலான்னு சொல்லிட்டு போனேன், மறந்து போய் அப்படியே இங்கே வச்சிட்டும் போலங்க, இப்போ தான் எனக்கு உள்ளே போனது ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்ல, சரி சரி போ, வர வர நீ செய்கிற எதுவுமே சரி கிடையாது, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல ஐஸ்வர்யா வந்துட்டு அப்பாடி தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குடுன்னு ரெஸ்ட் ரூம்குள்ளே ஓடிடுறாங்க. நல்ல வேளைக்கு இதை மட்டும் அவன் பார்த்துருந்தா என்ன ஆகும், ஆல்ரெடி இந்த ரியா மேட்டரில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம், இதில் இந்த காசெல்லாம் எடுக்கிறதுக்கு பிளான் போட்டோன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு, இனி எந்த ஜென்மத்திலையுமே இந்த வீட்டு திக்கும் எட்டி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோப்பு எடுத்து அந்த பக்கம் தனியாக மறைச்சி வைக்கிறாங்க. அடுத்து இங்கே சீன் கட் பண்ணி நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த ரம்யாவும் போலீஸ் அம்மையாரும் செட் பண்ணி வச்சுருந்தாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஆத்தோரத்தில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. மேடம் நான் சொன்ன இடம் இதுதான் மேடம், எப்படி நல்லா இருக்கா பார்த்து நீங்களே சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இடம் சூப்பராக தாண்டா இருக்குது, சுற்றின்னு பார்த்தா ஆள் நடமாட்டம் யாரும் இல்லாத மாதிரி தான் இருக்குது, அவளை ஆத்தோட ஆத்தா அமுச்சு விடுறதுக்கு இதுதான் சரியாக இருக்கும், அப்பனா தான் யாரும் வந்துட்டு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, வேற ஏதாவது யாராவது வர்ற இடமா இருந்துச்சுன்னா போய் காப்பாற்றி கூட்டு வந்துட்டாங்கன்னா என்னோடய பிளான் எல்லாம் சொதப்பி போயிடும், இந்த இடம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுக்கடுத்து என்ன அவளை நெக்ஸ்ட்டு வர வச்சு இந்த ஆற்றுல அமுச்சு விடுறது மட்டும்தான் பாக்கி அப்படின்னு சொல்ல, மேடம் நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க எல்லாம் சரிதான், அந்த பொண்ணு நம்பி வந்து இறங்குமா உள்ள, கடைசி நேரத்தில் மாட்டேன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, அட போடா பைத்தியக்காரா, அவளை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அந்த அளவுக்கு நான் அவளை ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன், இப்போதைக்கு அவங்க அத்தை உயிரை காப்பாற்றுறதுக்கு அவள் என்ன வேணால் செய்ய தயாராக இருக்கா, கண்டிப்பாக இந்த பூஜையில் கலந்துப்பா, மறுபடியும் வந்துட்டு சொதப்பி தொலைச்சிடாத, எல்லாத்தையும் பக்காவாக மூடி, புரியுதா, அன்னைக்கு வந்துட்டு ஹெட்செட்டை போட்டு வந்து நின்ன மாதிரி தாடியை உருவுன மாதிரி ஏதாவது பண்ணி வச்சிடாத, அப்புறம் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவனும் அதெல்லாம் பக்காவாக பண்ணிடலாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு உடனே தீபாவுக்கு தான் கால் பண்ணுறாங்க. ரம்யா சொல்லமோ அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா நீ இவ்வளோ தூரம் வற்புறுத்தி என்கிட்ட கேட்டதுனால நான் இந்த பரிகாரம் பண்ணுற இடத்த வந்து பார்த்துட்டேன், அந்த சாமியார்ட்டையும் நான் பேசிட்டேன், நீ வந்து இனி பரிகாரம் பண்ணுறது மட்டும்தான் பாக்கி, நான் மறுபடியும் சொல்கிறேன் எதுக்கும் ஒரு தடவை யோசித்துக்கோ, நீ இதை கண்டிப்பாக பண்ணத்தான் போறியா அப்படின்னு சொல்ல, என்னம்மோ நான் தான் சொன்னேன்ல என் அத்தைக்காக என் உயிரை கூட கொடுக்க தயங்க மாட்டேன், நான் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை பண்ணத்தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அப்படின்னா நீ இந்த பரிகாரத்தை பற்றி வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் அந்த பூஜைக்கு பலன் கிடைக்காதுன்ற மாதிரி அந்த சாமியார் சொல்லியிருக்கார்ல, நீ என்ன பண்ணுறேன்னா ஃபோனை வந்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடு, அப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணலனா மறுபடியும் ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணி நீ எங்கே இருக்க என்ன ஏதுன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி பரிகாரம் பண்ண போகிறேன்னு சொல்லி சொன்னேன்னா சம்மதிக்க மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, ஏதாவது தடங்கள் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, திடீர்னு உங்கள் அத்தைக்கே முடியல ஒரு மாறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கால் பண்ணி சொன்னாங்கன்னா நீ அப்படியே ஓடி போயிடுவ, அப்போ இந்த பரிகாரத்தை பண்ண முடியாதுல்ல, உன் நல்லதுக்காண்டி தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை அம்மு நீ சொல்கிறது சரிதான், நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா என்ன சொன்னாலும் அதுக்கு சரி சரின்னு சொல்லிடுறாங்க. சரி நீ எங்கே இருக்க, கோவிலில் தானே, நானே உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், ரெடி ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணது. வாடி வா தீபா உனக்காண்டி தான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வெள்ளத்தனமாக ரம்யா வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கிட்டு தீபாவா ஃபோனை வந்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஐயோ இந்த மூளை இல்லாத மூஞ்சலி அவள் என்ன சொன்னாலும் கேட்குதப்பா, சோதனை மேல் சோதனைனா அந்த தீபாவால் நமக்கு எல்லாம் வேதனை தான் எப்போவுமே. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு தீபா போய் பரிகாரம் பண்ணுற சீன் தான் காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப ஜவ்வாக இழுக்காங்க மக்களை, ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. சீக்கிரம் பரிகாரத்தை பண்ணுற மாதிரியாவது காமிச்சு தீபாவை ஆத்தோடையாவது அமுச்சு விடுங்க. ஒரே இந்த ஆற்றுல போக போகிறேன் ஆற்றுல போக போகிறேன்னு என்னத்தையோ ஒரு மொக்கையாக சீரியல் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ட்ராக்லாம் யார் கேட்டால் இப்படி வந்தால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க எடுக்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு பிடிக்கணும்ல. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.